இந்த ஜட்ஜி இவங்களுக்கு எதிர்ப்பாக கொடுத்த உடனே இந்த ஜட்ஜி மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு ஆதரவாக வந்த உடனே பேச போயிட்டீங்க. ஆக என்ன ஆகுது? அந்த அளவுக்கு கோர்ட்டில் வந்து ஆளுங்க வச்சுருக்காங்க. அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கொஞ்சம் பாஜக பிடியிலிருந்து விலகிடுச்சு. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விஜய் வந்து அவ்வளோ தீவிரமாக வந்து அரசியலுக்கு கொண்டு வர்றது எல்லாம் பண்ணதுக்கு காரணம் அதுதான். ஜெயிச்சதை வந்து நியாயப்படுத்துறதுக்காக, இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால நாங்கள் ஜெயித்தோம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணுறாங்க. அதுலேருந்து நமக்கு வர்ற ஒரு உண்மை என்ன விளங்குதுன்னாக்கா, தேர்தல் ஆணையம் இவங்க நினச்ச மாதிரி மொத மாதிரி வேலை காட்ட முடியாது. எதை வச்சுக்கிட்டு நீ கூட்டத்துக்கு வந்த? இன்னைக்கு வரலும் பதில் ஏன் வரல? ஒரு ஒரு கேள்விக்கு பதில் வர மாட்டேங்குது. சேலத்துக்கு போகிற தேதியில் என்னத்துக்கு இது கரூருக்கு வந்த நீ? ஒரு வார பத்திரிகை எழுதுது, நீ ஒரு ஷூட்டிங்காக நீ இந்த க ஸ்டாம்பிடெல்லாம் நடத்தினேன்னு எழுது. விஜய் தம்பி ஜாக்கிரதை, இவங்க உன்னை தூக்குவாங்க, மாட்டிக்கிட்டேன்னு தெரிஞ்சாக்க சாக்கடையில் உங்களை போட்டு அமுக்கிடுவாங்க, ஜாக்கிரதை. அன்றைக்கி தான் இறந்தவரை நினச்சி வந்து சைவமாக இருப்பாங்க இத்தனை நாள்.
ஓ,
அன்றைக்கி தான் கறி சாப்பாடுலாம் போடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. அந்த கறி சாப்பாட்டுக்கு போகிறார். பதினாறாவது நாள் காரியத்துக்கு போகிறார். காரியத்தை அன்னைக்கு அதை வந்து கறி சாப்பாடு போடுவாங்க.
கனத்த இதயத்தோடு இருக்காரா நீங்க?
அந்த கணத்தை இதயத்தை இதை இது பண்ணுறதுக்காக கறி சாப்பாடு சாப்பிட போகிறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், உச்சநீதிமன்றத்தை வந்து நாடி இருந்தாங்க மேல்முறையீட்டில் தவெக தரப்பு இந்த Karur stampede சம்பந்தமாக. மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுகளுக்கு எதிராக கடுமையான ஸ்லாம்ஸ் பண்ணதை நம்ம நேற்றைய தினம் அந்த ஹியரிங்ஸின் போது பார்த்தோம். இது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதியரசர் இதை வந்து விசாரித்ததே தவறு, மதுரை கிளை தான் வந்து இதில் விசாரிச்சிருக்கணும் அப்படின்ற விஷயமும், நீங்க எப்படி வந்து உடனே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் நீங்க அமைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து அரசுக்கு எதிராகவும் அதே போல கீழமை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் வந்து கடுமையாக சாடி இருந்தது நேற்று தினம் ஹியரிங்ஸ்ல. எதுவும் வந்து இடைக்கால உத்தரவுகளோ வெர்டிக்டோ இன்னும் வர இல்லை, தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அப்ப தவெக கை ஓங்குதா இந்த விவகாரத்துல, எப்படி பாக்குறீங்க?
தவெக யாருக்கிட்ட இருக்காங்கங்கிறது இதுக்கு தெரியுது இல்லை. சம்பவம் நடந்த இடத்துல இருக்கிற ஜட்ஜி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. ஆயிரத்தி இரநூறு மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஜட்ஜி வேற தீர்மா இதெல்லாம் சொல்கிறாரு. அங்கே இருக்கிற ஜட்ஜஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற ஜட்ஜஸ் யாருன்னு தெரியும்.
ம் ம்
ஆக நீதிமன்றங்கள் மேலே நமக்கு இருக்கிற மரியாதை போயிட்டு இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு விஜய்க்கு நம்ம நன்றி சொல்லணும். நீதிமன்றமே எப்படி இருக்குதுன்னு காட்டிவிட்டீங்க. அப்போ அந்த ஜட்ஜி ரைட்டா, இந்த ஜட்ஜி ரைட்டா, யார் ரைட்டு? அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஜட்ஜி இவங்களுக்கு எதிர்ப்பாக கொடுத்த உடனே இந்த ஜட்ஜி மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு ஆதரவாக வந்த உடனே பேச போயிட்டீங்க. ஆக என்ன ஆகுது? நீதிங்கிறத விட யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கிறத இப்போ பெருசாக இருக்குது.
ஆக அங்கே நீதி இருக்கிறதா நமக்கு தெரியல. இதுக்கு மேலே நம்ம பேசினாக்கா இதாகிடும், கோர்ட் அவமதிப்பாயிடும்.
கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வந்துரும்ன்றீங்க.
ஆமாம், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும். அதில் தான் அவங்க தப்பிக்கிறாங்க.
ம். சார், இப்போ எனக்கு ஒரு முக்கியமான இதுல ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ நீங்க வந்து சாஃப்ரானிசம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை நீதிமன்றத்தின் மீது வைக்கிறீங்க. இதே கடந்த கடந்த பேட்டிகள்ல நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன், உச்சநீதிமன்றத்தால நம்முடைய தமிழக அரசினுடைய பில்கள் வந்து பாஸ் ஆக்கப்பட்டது. அதே போல ஆளுநர் குடியரசுத் தலைவர்களுக்கு வந்து காலக்கெடு விதிச்சிருந்தாங்க. வைஸ் சான்சலருக்கு வந்து அந்த நியமிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசுக்கே உரிமை உண்டுங்கிற ஒரு அந்த ஷரத்தும் வந்து தீர்ப்பு வந்து கொடுத்து ஆக்டை பாஸ் ஆக்கிட்டாங்க மாண்புமிகு உச்சநீதிமன்றம்.
தீர்ப்பெல்லாம் கொடுத்தாங்க,
ஆனால் ஒரு பாஜகவோட வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு அபிடவிட்டை தாக்கல் செஞ்சு அந்த அந்த பில்லுக்கு மட்டும், எது வைஸ் சான்சலர் நியமனம் பில்லுக்கு மட்டும் தமிழக அரசுக்கு அதிகாரம் கொடுக்குற மாதிரி இருக்கு, இதுல சட்ட நுணுக்கங்கள்ல பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை விதிக்குது.
உச்ச நீதிமன்றத்துக்கே போட்டாங்க.
ஆஹ் இடைக்கால தடை வந்து விதித்தது. அப்போது நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதை நான் நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை ஒழுங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
சில நீதிபதிகள், எல்லா நீதிபதியும் சொல்லல, சந்திரசூடு இருக்கிறவரெல்லாம் அவங்களுக்கு ஆட்டம் கண்டுக்கிட்டு தான். என்ன எல்லா நீதிபதிகளுக்கும் எப்படிங்க ஒரு நீதிபதியாக இருக்கிறவங்க அதுக்கப்புறம் எப்படி ஒரு கவர்னராக போகிறாங்க?
சார், அயோத்தியா வெர்டிக்ட்ல one of them sir Chandrachud. Ayodhya வெர்டிக்ட்ல one of them.
அது அண்ணன் அண்ணன் அந்த நேரம்.
ஆ.
அதனால் நீதிகள்ங்கிறத விட நீதிபதிகள் எப்படி இருக்காங்க, தனிப்பட்ட கருத்துக்கள் தான் வருதே ஒழிய சட்டங்கள் அங்கே இருக்கிறது இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஒரு அலகாபாத் உயர் உயர்நீதிமன்ற தீர்ப்பு தான் அங்கே எமர்ஜென்சி காரணமாக இருந்தது. அந்த ஜட்ஜி எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தார்னாக்கா அந்த தீர்ப்பை வந்து கோர்ட்டு குமாஸ்தா கிட்ட கொடுத்து டைப் அடிக்க கூட வைக்காம தானே டைப் அடிச்சுட்டு வந்தார், வெளியில் லீக் ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு கோர்ட்டில் வந்து ஆளுங்க வச்சுருக்காங்க. ஒரு தீர்ப்பு என்ன வரப்போகுதுங்கிறது முந்தின நாளே தெரிஞ்சு போகுது. அதனால தான் இன்றைக்கி ஒரு கடைசியாக நமக்கு இருந்த நம்பிக்கை வந்து நீதிமன்றங்கள். அதைத்தான் முதல்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய இதே வந்து சில நீதிபதிகள், சில நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றத்துக்கே கீழே இருக்கிற கோர்ட்டு முடியாதுன்ட்டாங்க. இப்போ இப்போ வந்து இவங்க தவெக வாங்கினது வந்து கீழே இருக்கிற இவங்க வந்து அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அப்போ அது ரைட்டுன்னா இது ரைட்டு இல்லை. இப்போ உங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ இந்த வைஸ் சான்சலர் வந்து யார் வேணாலும் போடலாம்னு சொல்லிட்டு கீழே கீழே கீழமை நீதிபதி வந்து கொடுத்துட்டார் ஜட்ஜ்மெண்ட்டு, அதை தடை விதிச்சார்.
இல்ல த தடை விதிச்சிட்டார்.
அதை அது அக்செப்ட் ஆகிடுச்சு இல்லை. அதே மாதிரி இப்போ விஜய்க்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் இங்கே தடை வாங்கிட்டாங்கன்னு முடிஞ்சு போகுது. அதை பேஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது முடிஞ்சு போகுது.
ம். அப்படி வாங்க முடியுமா சட்டத்தில்?
இல்லை வா கொடுத்துருக்கீங்களே, இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்களே, அப்போ இப்போ நல்லா சந்தோஷமாக
அப்படிலாம் ம். ம். அப்போல்லாம் உச்சநீதிமன்றம் எதுவுமே தலையிடலையே சார் அதுல.
இப்போ அதே தான் இதான் அதே தான் நம்ம இப்போ சொல்கிறோம். நீ யார் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி இவங்க தடை விதிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது அது ரைட்டுன்னா இது ரைட், அவ்வளோ.
ம். ம்.
ம்.
அதே காரணத்துக்கு வைஸ் சான்சலர் நியமனத்துக்கு உச்ச நீதிமன்றம் செஞ்ச தள்ளாதுன்னு எப்படி அந்த ஜட்ஜு கொடுத்தது அந்த தடை நிற்குதோ, அதே மாதிரி விஜய்க்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு செல்லாதுன்னு சொல்லிட்டு இங்கே தடை வாங்கி.
ம். இல்ல சார், ஹியரிங்ஸ் தான் சார் போய்கிட்டு இருக்கு. இன்னும் வெர்டிக்ட் வரல, தீர்ப்புகள் வரல.
அப்போ அப்போ நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறதா வாயை மூடிட்டு இருக்கிறதா
பட் ஆனா அதுக்குள்ளே நீங்க சாஃப்ரானிசம்னு சொல்றது இது பிஜேபி.
சாஃப்ரானிசோங்கிறது வந்து நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு நான் சொல்லலை.
ம்.
நான் மூணு இது விஷயத்தை சொல்லுவேன். சில நீ நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், இதை மூணை வச்சுக்கிட்டு தான் பாஜக ஆட்டம் காட்டுதுங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டு பேரும் மூணு பேருமே இன்னைக்கு வெளியில் வந்துட்டாங்க. நான் சொன்னது ரைட்டுன்னு ஆயிடுச்சு. அமலாக்கத்துறையை பல்ல பிடிக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்களால ரெய்டு பண்ண முடியலையே எந்த இடத்துலையும். சசிகலா வந்து செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்கன்னு உடனே சசிகலா வர்றதை விரும்பாத அமித்ஷாவால் அன்னைக்கா இருந்தாக்கா ஒரு ரெய்டு போட்டிருப்பாரு. இன்னைக்கு சிபிஐ வச்சு கேட்டு தானே போடுறாரு, ரெய்டு போடுறது. ஏன்னா சிபிஐ வந்து பாஜக பிடியிலேருந்து கொஞ்சம் வெளியே போயிடுச்சு, மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
அதனால தான் அதாவது அமலாக்கத்துறை வந்து க பாஜக விட்டு கொஞ்சம் வெளியே போயிடுச்சு. சிபிஐ வந்து அவங்க கையில் இருக்குது. சிபிஐ விட்டு வழக்கு போடுறாங்க. பழைய காலமாக இருந்தால் விட்டுருப்பாங்களா? அன்னைக்கே சசிகலா வீட்டில் ரெய்டு பண்ணி சசிகலா காரண காரியம் இல்லாமல் செந்தில் பாலாஜி உள்ளத்தோட பேர் தள்ளிட்டு போயிருப்பாங்க. ஆக அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையம் இன்றைக்கி கொஞ்சம் பாஜக பிடியிலிருந்து விலகிடுச்சு. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி விஜய் வந்து அவ்வளோ தீவிரமாக வந்து அரசியலுக்கு கொண்டு வர்றது எல்லாம் பண்ணதுக்கு காரணம் அதுதான். ஜெயிச்சதை வந்து நியாயப்படுத்துறதுக்காக, இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால நாங்கள் ஜெயித்தோம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணுறாங்க. அதுலேருந்து நமக்கு வர்ற ஒரு உண்மை என்ன விளங்குதுன்னாக்கா, தேர்தல் ஆணையம் இவங்க நினச்ச மாதிரி மொத மாதிரி வேலை காட்ட முடியாது, ஓரளவுக்கு பிடிச்சிருவாங்க, மக்கள் பிடிச்சிருவாங்கங்கிற சூழ்நிலை இருக்குதுங்கிறது. அதனால் தேர்தல் இந்த தடவை ஒரு ஒரு வேளை நேர்மையாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதுக்கான நம்பிக்கை நமக்கு வர்றதுக்கு காரணம் இன்றைக்கி விஜயை வந்து முன்னிலைப்படுத்தி பாஜக பண்ணுற அரசியல் தான் ஜெயிச்சதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்கு இவ்வளோ வேலை அவங்க பண்ணுறாங்க.
ம். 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 இப்போ அதே போல சார், விஜய் தரப்பினுடைய அந்த வழக்கறிஞர்கள் பல வாதங்களை முன் வச்சிருந்தாங்க. ஆஹ் குறிப்பா இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தால் நீக்க நியமிக்கப்பட்டிருந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அஸ்ரா கர்க் தலைமையிலான அந்த டீம், அவங்களும் விசாரணையை வந்து துவங்கி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் வந்து இது நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களும் தமிழகத்தினுடைய காவல்துறை தான். அதனால அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஃபேவரபுளாக தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. எனவே சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற ஒரு தரப்பு வழக்கறிஞர் வாதங்களை வச்சிருக்காங்க. மற்றொரு தரப்பு வலதுசாரிகள் தரப்புல வந்து சிபிஐ தரப்புல வேணும் எங்களுக்கு அப்படிங்கிற ஒரு இது வச்சிருக்காங்க. இவங்க தவெக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் தலைமையில ஒரு கமிஷன் அமைக்கணும், அதன் கீழே வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன், இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு ப்ரேயர்ஸ் வைக்கிறாங்க. ஓவராலா எங்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையினுடைய இந்த இன்வெஸ்டிகேஷன் வேண்டாங்கிற மாதிரி தான் அவங்களோட ப்ரேயர்ஸ் இருக்கு.
தமிழ்நாடு இவ்வளோ பா பாதுகாப்பு இல்லாத ஊரில் என்னத்துக்கு விஜய் இருக்காருங்க? காவல்துறை அவங்க கிட்ட இருக்குது, நீதிமன்றம் அவங்க கிட்ட இருக்குது, எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது, எல்லாமே தப்பாக நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு அமைதி இல்லாத ஊரில் இவர் என்னத்துக்கு இருக்காரு?
ம்.
பனையூரில் ஒரு பங்களா, பட்டணம் பக்கத்தில் ஒரு பங்களா, அம்பத்தூரில் ஒரு பங்களா, தனி பிளேனு, தனி காரு, தனி விமானம், என்ன இவ்வளோ சொகுசு வாழ்க்கையை வச்சுக்கிட்டு அமெ அமெரிக்கா ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆகிடலாம். என்னத்துக்கு உட்காந்துருக்காரு? இவரே கூட்டம் நடத்துவாராம், என்னைக்கோ தேதியை கொடுத்துட்டு தேதியை மாற்றிக்கிட்டு மு முன்னாடி ஒரு வாரம் லேட்டாக ஒரு வாரம் மக்கள் சாவாங்களாம். அதுக்கு நான் சொல்கிற ஆளை வச்சு தான் விசாரிக்கணும்னு சொல்லுவாராம். கேட்டுக்க வேண்டியது. இவரே எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இவர் யாரை சொல்கிறாரோ அவரை வச்சு தான் விசாரணை பண்ணணும்னு சொல்லுவாராம். கேட்டுக்கணும். அதுதான் நடிகர். அதுதான்
இல்ல சார், இப்போ நம்ம தமிழக அரசு கடந்த வழக்கெல்லாம் பார்த்தோம். உதாரணமா அஜித்குமாரனுடைய இந்த காவல் விசாரணை மரணம் எப்படி வந்து புரூட்டலா வந்து அடிச்சு கொலை பண்ணாங்கங்கிற விஷயத்த பார்த்தோம். மாண்புமிகு முதலமைச்சர் எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க, மறுநாளே சிபிஐக்கு உத்தரவிட்டார்ல, அது போல இதுக்கும் வந்து சிபிஐக்கு
சிபிஐக்கு விட்டா தாங்க பெட்டரு. ரெண்டுமே என்ன கேட்டாங்க மாநில அரசுக்கு நல்லது, விஜய்க்கு நல்லது.
ம்.
சிபிஐ கிட்ட கொடுத்தாங்க இன்னும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அந்த கேஸ் ஒன்றும் இல்லை போயிடும் இல்லை.
<laughs>
சாத்தான்குளம், ஸ்டெர்லைட் ஆலை, கொடநாடு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, எல்லாத்தையும் கொடுங்க, முடிஞ்சது.
இல்ல, அதெல்லாம் சிபிசிஐடியில் இருக்கு கொடநாடெல்லாம். ம்.
அது எல்லாம் என்னாச்சு?
ம். ம். ம்.
ஏங்க, ஜெயலலிதாவுக்கு வந்து குற்றவாளின்னு சொன்னதுக்கு பஸ்ஸை எரித்து மூணு பொண்ணுங்களை கொ எரித்து கொண்டு விட்டாங்க.
தர்மபுரியில. ம். ம்.
அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. பழனிசாமி ஆட்சி தூக்கு தண்டனையில் இருந்து ஜாமீன் வாங்க வச்சு விடுதலை பண்ணி அப்புறம் குற்றமற்றவர்கள்னு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அவர் தான் இன்னைக்கு சொல்றாரு சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது அப்படின்னு. சாத்தான்குளம் விஷயத்துல இன்னைக்கு வரலும் பதில் வரலீங்க. அவங்களெல்லாம் உள்ள தள்ளி இருந்தாக்க இன்னைக்கு இந்த இந்த கரூர் சம்பவம் நடந்திருக்குமா? ரெண்டு பேர்த்த தட்டு பாருங்க. இப்போ பாருங்க, இப்போவே பாருங்க, விஜயனுடைய கரூர் அமைப்பாளர்னு யாரோ ஒரு ஆளை பிடிச்சி மாட்டி விட்டாங்க. அந்த மதியழகங்கிற ஒரு மனைவி என்ன சொல்கிறாங்க, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க, அவர் பிடிச்சி அப்பாவி மனுஷன் பிடிச்சி உள்ளே தள்ளிவிட்டாங்க, அவருக்கு அவர் நிர்வ கண்டு அவரை இதே பண்ணலைங்க, அரேஞ்சே பண்ணல, அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணல, அவருக்கு இது சம்மந்தமே கிடையாதுன்னு அந்த மாதிரி பேட்டி கொடுக்குது. யாரையோ கையில் கிடைச்சவனை பிடிச்சி உள்ள தள்ளிவிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது இல்லை. இப்போ அவருக்கு யார் பதில் சொல்றது? இன்னும் ஒரு நிர்வாக நிர்வாக கமி ஒரு கமி ஒரு அமைப்பு ரீதியாக உனக்கு கட்சியே இல்லையே, எதை வச்சுக்கிட்டு நீ கூட்டத்துக்கு வந்த?
ம்.
இன்னைக்கு வரலும் பதில் ஏன் வரல? ஒரு ஒரு கேள்விக்கு பதில் வர மாட்டேங்குது. சேலத்துக்கு போகிற தேதியில் என்னத்துக்கு இது கரூருக்கு வந்த நீ? ஒரு வார பத்திரிகை எழுதுது, நீ ஒரு ஷூட்டிங்காக நீ இந்த க ஸ்டாம்பிடெல்லாம் நடத்தினேன்னு எழுதுது போட்டு இன்னைக்கு கூட எழுதியிருக்காங்க. அதை எதிர்த்து நீ கேஸ் போடலையே, அது அவங்க ஆதாரத்தோட போட்டிருக்காங்க, படிச்சு பாருங்க.
அதுக்கு என்ன சார் ஆதாரங்கள்?
என்கிட்ட கேட்காதீங்க.
ம். இல்ல, நீங்க முன்வைக்கிறீங்க அது ஒரு வாதமா?
நான் முன் வைக்கல, பத்திரிக்கை முன் வச்சது.
ம்.
இதில் என்ன மாட்டி விட பார்க்குறீங்க? வேற என்ன, விஜய் பற்றி பேசாத நான் மிரட்ட பார்க்குறீங்க.
<laughs>
பேசுவேன் பேசுவேன்.
<laughs>
இது உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி தாங்க. ஒரு காலத்தில் சீமானை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டேன், இன்னைக்கு அப்படியே தம்போன்னு தெருவில் தூக்கி சாக்கடையில் போட்டு அமுக்கி மேலே இதை போட்டு மூடி விட்டீங்களே, பாதாள சாக்கடையில் போட்டு. விஜய் தம்பி ஜாக்கிரதை, இவங்க உன்னை தூக்குவாங்க, மாட்டிக்கிட்டேன்னு தெரிஞ்சாக்க சாக்கடையில் உங்களை போட்டு அமுக்கிடுவாங்க, ஜாக்கிரதை. அவ்வளோதான் நான் சொல்றேன்.
மீடியாவை நம்பிக்கிட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
சீமானுக்கு கொடுக்காத விளம்பரம் என்ன விளம்பரம்?
ம்.
விஜயகாந்த் கொடுக்காத விளம்பரம் என்ன விளம்பரம்?
ம்.
இப்போ இந்த ஆள் மாட்டிருக்கு பாவம்.
ம்.
மூணு பேர்த்தில் இந்த பையன் கொஞ்சம் தாடியெல்லாம் நரைச்சி போச்சு, தலையெல்லாம் நரைச்சி போச்சு, கண்டு தட்டி போச்சு, அது வேற விஷயம். புத்தி மாதிரி இருக்கு.
ம், ம்.
இந்த பள்ளிக்கூடத்து போய் நட்டமில்ல இருக்கார்.
ம், ம். இப்ப சிபிஐ வந்து வலியுறுத்துறதுக்கான காரணங்கள் என்ன? அ.
அதுதான் அடுத்த ஜென்மம்.
ஆ.
நம்ம பா மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை இருந்ததுன்னா அதுக்கு அப்போ ஒரு காலத்தில் தமிழ்நாடு என்ற ஒரு இடத்தில் ஒரு நடிகர் இருந்தார், அந்த கூட்டத்தில் சிக்க அந்த கேஸ் இன்னைக்கு இப்போது வருகிறது, இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகின்றன அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
ம். ம். ம், ம்.
ஒருவேளை அப்படி அப்போ உலகம் இருந்ததுன்னா
ம், ம். இல்ல சிபிசிஐடியே பார்க்குறோம். நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு உட்பட்டு தான் வருது. அதுவும் உள்துறை தமிழ்நாடு உள்துறை அமைச்சகத்துக்கு கீழ தான் வருது. ஆனா எவ்வளவோ வழக்குகள் நீங்களே வந்து மேற்கோள் காட்டினீங்க. கோடநாடு கொலை வழக்கு, அதேபோல ஸ்டெர்லைட் இதெல்லாம் சிபிசிஐடிக்கு கீழ தான் இருக்கு. அவங்களே கூட இன்னும் வரைக்கும் ஆக்ஷன் எடுத்து யார் அக்யூஸ்டுன்னு சொல்லி இன்ன வரைக்கும் சிறைப்படுத்தல.
நீங்கள் சிபிசிஐடின்னு கேட்டிங்கன்னாலே அந்த கேஸ் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
மறந்துருங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டெல்லாம் கிடையாது, அதிகாரி அவன் தான். ஸ்டேட் கவர்மெண்ட் யாருங்க? நான் குப்பனும் சுப்பனும் நீங்களும் நானும் தாங்க மந்திரியாக போய் உட்காந்து.
ம், ம்.
அதிகாரி தாங்க நிரந்தரம். அதிகாரி என்ன, அதிகாரி நீங்கள் வேலை வாங்கிட முடியுமா? உங்களை எங்கே சிக்கலில் சிக்க விடுமோ அங்கே சிக்க வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
நாங்கள் மாட்டியிருக்கோம், அதிகாரிகள்கிட்ட நாங்கள் மாட்டியிருக்கோம். ஒரு பெரிய ஊழல் குற்றச்சாட்டு வந்தபோது எங்களையெல்லாம் எப்படியெல்லாம் மாட்டி விட்டாங்கன்னு. அதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒரு எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து அந்த குற்றச்சாட்டில் சேர்த்து வச்சுட்டார். சம்மந்தப்பட்ட ஒரு யார் மேலே அந்த வழக்கு நடக்குதோ அதை இவர் வந்து உட்கார்றாரு. அவர் சொ அவர்கிட்ட கேட்குறாங்க, அவர் பேரிட்ட இதுக்கு நீ எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கியானாரு. அவர் வரும்போது நான் அந்த ஆஃபீஸில் இல்லை சார், நான் இந்த ஆஃபீஸுக்கு போயிட்டேங்கிறார். அவரையே குற்றவாளியாக கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சார்.
ஓ!
அப்போ தான் அந்த அதிகாரி, ஆனால் ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி அவர். ஏய்யா கேஸ் போடுறீங்க, ஆஃபீஸ்லேயே இல்லாத எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் குற்றவாளியாக கொண்டு வந்து காப்பாற்ற பார்க்குறீங்களா? ஆனால் இப்போ அதிகாரி தப்பிச்சுட்டே போயிட்டார்.
ம், ம். ம்.
ஒன்றும் ஆகுது, வழக்கு ஒன்றும் நடக்குது.
அதேபோல இந்த உச்சநீதிமன்றத்தில விஜய் தரப்பு வழக்கறிஞர் கூடுதலா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டாம்பீட்ல வந்து காவல்துறை துறையினர் வந்து திடீர்னு தடியடிய எடுத்தாங்க. அதேபோல ஸ்டாம்பீட்ல இவ்வளோ நெரிசல் வந்துச்சு. ஒரு போலீசார்கள் கூட காயம் அடையல, ஒரு பாதிப்பு கூட அடையலன்னா, இதுல சந்தேகத்திற்கு இடமளிக்க மாதிரி வருது.
தாவேக்காரன் கூட தாங்க அடிபடல, நிர்வாகிகள் யாருமே அடிபடலையே.
ம். ம்.
புஸ்ஸி ஆனந்துக்கு அடிபட்டுச்சா?
ம். அங்க ஒ அங்க ம்.
ஆதவ அர்ஜுனுக்கு அடிபட்டுச்சா?
திரு செந்தில் பாலாஜி அவர்கள்
இவருடைய டிரைவருக்கு அடிபட்டுச்சா?
ம்.
யாருக்கு அடிபட்டுச்சு? இவங்களுக்கு கூட தான் ஒன்றும் அடிபடல.
அந்த ஸ்டாம்பீடுன் போது தண்ணி பாட்டில்லாம் குடுத்தாங்க. அதுல திமுகவோட லேபிள் அதெல்லாம் ஒட்டிட்டு இருந்துச்சு அப்படின்லாம்.
அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அது என்ன அதை லேபிள் ஒட்டி நம்மளே கொண்டு போடுறதுக்கு என்ன பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
நீ ஏன் கரூருக்கு அன்னைக்கு வந்த? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
டிசம்பர் மாசம் வச்ச ஷெட்யூலுக்கு எதுக்கு முன்னாடி வந்தீங்க?
நீ நீ சேலத்தில் இருக்க வேண்டிய நீ ஏன் கரூருக்கு வந்த? இதெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு பா பாட்டிலெல்லாம் க திமுக இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு வந்து நீ போட்டிருக்க. உன் கையில் இருந்தானே வீசின பாட்டில், அது இருக்குதா வீடியோ? அப்போ நீ அதில் எப்படி திமுக சிம்பிள் இருக்குது? நீ போடுறத பார்த்துருக்குமே.
சொல்கிறாங்க உளுந்து போயிட்டான்னு செருப்படுத்தி விசாரணை. உடனே செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்போது அது உடனே ஒரு ஆதாரபூர்வமாக காட்டினார். இப்போ இத்தனை மணிக்கு நீ பேசுன, இத்தனை மணிக்கு நீ பேசுன கிடையாது. நீ என்னை பற்றி சொல்லும்போது பதினாறு நிமிஷம், செருப்பு மேலே ஆறாவது நிமிஷம் விழுந்துருச்சு. எட்டிக்காரன் புழுக்கு எட்டு நாள், நீ ஒரு ஆஃப்டர் ஆல் எழுதி கொடுத்த படிக்கிற ஆள், உன் புழுக்கு எட்டு நிமிஷம் கூட நிற்கல.
ம். ம், ம், ம். இப்ப அதே போல சார், இப்போ இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. பதினாறாவது க- நாள் வாங்களா?
கரிநாள்னுவாங்க.
ஸோ அந்த அன்னைக்கு விஜய் வந்து திங்கட்கிழமை போக போறதாக வந்து
ஆமாம், அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் இறந்தவரை நினச்சி வந்து சைவமாக இருப்பாங்க இத்தனை நாள்.
ஓ!
அன்னைக்கு தான் கறி சாப்பாட்டுலாம் போடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. அந்த கறி சாப்பாட்டுக்கு போடுறாரு.
ஏன் சார் இப்படி கொச்சப்படுத்துறீங்க?
வே வேற என்ன அர்த்தம்?
அவர் மனம் உருகி இருக்கிறாரா?
பதினா ப ப பதினாறாவது நாள் காரியத்துக்கு போகிறார். காரியத்தை அன்னைக்கு அதை வந்து கறி சாப்பாடு போடுவாங்க.
கனத்த இதயத்தோட இருக்காரா நீங்க?
அந்த கணத்தை இதயத்தை இதை இது பண்ணுறதுக்காக கறி சாப்பாடு சாப்பிட்டு போவார். சாப்பிட்டு இதயத்தினுடைய கணத்தை இறக்கிடுவார்.
ம், ம். இப்போ அவர் க- அந்த களத்துக்கு போனார்னா அந்த மக்கள் வந்து ஏத்துக்கொள்வாங்களா திரு விஜய் அவர்கள்?
இப்போ அதுக்கு ஒரு இது வந்திருக்கு, பதிவு ஒன்று வந்திருக்குது. இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. குற்றவாளி நீ தான் சொன்னது இருபது லட்சம் போயிடும்ல. அதனால் அவங்களாம் இன்னும் உனக்கு தெரியாதுப்பா, நீ அப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு பேசி அமௌண்ட்டை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்கக்கிட்ட உண்மை வரும்.
ஓ! அமௌண்ட் ஆனதுக்கப்புறம் தங்களோட ஆதங்கத்தை பேசுவாங்கன்றீங்க.
அதனால் அது அதுக்கப்புறம் தான் உண்மை வெளியே வரும்.
ஓ! ஓ!
இல்லாட்டி இதுவும் போய்டும். புள்ள போனது பாத்திரம் இல்லாமல் காசும் போய்டும்.
ம், ம், ம்.
அவங்க புத்தாலியாக இருப்பாங்க.
ஓ! ஓ! இப்போ இப்ப அங்க கரூருக்கு போறதுக்கே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நிபந்தனைகள் வைக்கிறாரு திரு விஜய் அவர்கள். காவல்துறையிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அஞ்சு நிபந்தனைகள். அந்த அஞ்சு நிபந்தனைகள் பார்க்கும்பொழுது பிரதமர், முதலமைச்சர் எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுப்போமோ அந்த அதுக்கு நிகரான பாதுகாப்பு அவர் கேட்கிறாரு திரு விஜய் அவர்கள். ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், நான் போனா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, அந்த மாதிரி எனக்கு வந்து நீங்க சர்வே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வைக்கிறாரு. இதுக்கு மாதிரி காவல்துறை கொடுக்குமா திங்கட்கிழமை?
கொடுக்கணும். ஏன்னா கைதிகளை வந்து போலீஸ் பாதுகாப்போட கூட்டு போவாங்க, விலங்கெல்லாம் போட்டு கூட்டு போவாங்க. எதனாலன்னா இவனால் மதுக்க பொதுமக்களுக்கு ஆபத்து வரக்கூடாது. அது மாதிரி அவர் கேட்குறாரு, நான் ஒரு ஆபத்தான ஆள், பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, நான் வந்தேன்னா மக்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. சுற்று வட்டாரத்தில் யாரும் இல்லாமல் பார்த்துங்க, நான் வந்தாலும் ஆபத்து தான், ஜனங்களுக்கு ஆபத்து தான் அப்படிங்கிறாரு.
ம், ம்.
அது அவர் அதுக்கு மக்க நன்றி தான் சொல்லணும்.
ஓ!
அவரே கேட்குறாரு, நான் வந்தால் மக்களுக்கு ஆபத்து, மக்கள் செத்து போவாங்க, அதனால் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு அவரே சொல்கிறார். அதுக்கு அரசாங்கம் கவனிக்கணும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.